Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா ரெசிபி பண்ண போகிறோம். இட்லி தோசைக்கு சைடிஷாக ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அரை கப்பில் எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. பாசிப்பருப்பை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிடலாம். ரெண்டு கப் வாட்டர் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேங்க, கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு விசில் வரட்டுங்க. விசில் வர்றதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். சின்ன தேங்காயில் அரை மூடி எடுத்திருக்கேங்க. தேங்காய் துருவல் ஒரு கப், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அஞ்சு பச்சை மிளகா, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, இந்த சைஸில் மூணு பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் கசகசா. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு. கேஸ் இறங்கிருச்சு. இப்போ அதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். பருப்பை நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். உருளைக்கிழங்குலையும் தோலெல்லாம் நீக்கிட்டு அதையும் நம்ம மசிச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, இது ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கலாம். இந்த சைஸில் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி, தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்ச ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இதை அப்படியே கொதிக்கட்டுங்க. இது கூட நீங்கள் கேரட், பச்சை பட்டாணி இதையும் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தூவிக்கலாம். கும்பகோணம் கடப்பா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக கும்பகோணம் கடப்பா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.